ஸ்பிரிச்சுவல் ஹோம் சேனலில் இருக்கக்கூடிய பதினஞ்சு கோர்ஸுமே இப்போ பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைனுக்கு நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதோட original price thousand five hundred. இந்த ஆஃபர் இப்போ வெறும் இந்த மந்த் எண்டு வரைக்கும் தான். நீங்கள் இதை யூஸ் பண்ணி சீக்கிரம் இந்த ஆஃபரை நீங்கள் பை பண்ணிக்கோங்க. எல்லா லா ஆஃப் அட்ராக்ஷன் தியரியையும் ப்ராக்டிஸையும் அனலைஸ் பண்ணி அதை சிம்பிளிஃபை பண்ணி ஒரு பதினஞ்சு கோர்ஸை நான் மேக் பண்ணியிருக்கேன். இதை மட்டும் நீங்கள் லேர்ன் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அப்ளை பண்ணாலே உங்களோட மொத்த லைஃப் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி என்னோட நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இது டூ டபுள் நைன் தான். அதே மாதிரி லைவ் கிளாஸ் ஜூலை மந்தில் யார் யாரெல்லாம் லைவ் அட்டன் பண்ணாங்களோ அவங்களோட லைஃப் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. அவங்களுக்கு இன்னர் வேர்ல்டு நிறைய சேஞ்ச் ஆகி நிறைய விஷயம் வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களோட லைஃபும் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா ஆகஸ்ட்லேயும் இதே மாதிரி லைவ் நடக்குது. மிஸ் பண்ணாமல் அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் gratitude, meditation, visual, self love, affirmation இது எல்லா ப்ராக்டிஸையும் நம்ம பண்ண போகிறோம். இது மூலமாக உங்களோட மொத்த லைஃபும் சேஞ்ச் ஆக போகுது. இது வெறும் நைன்ட்டி நைன் தான். நீங்கள் ரெண்டையுமே சேர்த்து புக் பண்ணிங்கன்னா த்ரீ நைன் எயிட். என்னோட நம்பர் டிஸ்பிளேல டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் டெக்ஸ்ட் பண்ணி ரெஜிஸ்டர் அண்ட் புக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மணி அப்படின்ற ஒரு விஷயம் உங்களோட லைஃப்பை தேடி வந்துக்கிட்டே இருக்கும் கண்டினியூஸாக. இப்போ நீங்கள் ஃபினான்ஷியலாக ஃப்ரீயாக இல்லாமல் இருக்கலாம். பட் இந்த ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு என்ன நடக்கும், உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய மணி எல்லாமே உங்களுக்கு ரிட்டர்ன் வர ஆரம்பிக்கும். உங்களோட இன்கம் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, ஜாப்ல இருந்தாலும் சரி, ப்ரொமோஷன் கிடைச்சி உங்களோட சேலரி இன்க்ரீஸ் ஆகும். இல்லைனா உங்களோட பிஸ்னஸில் ப்ரொமோஷன் ப்ராஃபிட் வந்து அதிகமாக வர ஆரம்பிக்கும். இல்லை நீங்கள் ஜென்ரலாக மணி வந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி எனி கைண்ட் ஆஃப் எப்படி வேணாலும் மணி வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு கிஃப்ட் அமௌண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லை யாராவது உங்களுக்கு இந்த மணி கொடுப்பாங்க. இல்லை ரொம்ப நாளுக்கு முன்னாடி வர வேண்டிய அமௌண்ட் இப்போ உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் ஹேப்பன் ஆக ஆரம்பிக்கும். இதுக்கு நான் என்ன பண்ணணும், ஜஸ்ட் இதை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். என்ன, மணி என்னோட லைஃப்பில் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ மணியை நான் ஈஸியாக ஏர்ன் பண்ணுறேன். ஸோ நான் ஒரு money, I am money, I am money magnet. So நான் மணியை லவ் பண்ணுறேன், மணி என்ன லவ் பண்ணுது, மணி ஏர்ன் பண்ணுறது எனக்கு ரொம்ப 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 ஈஸியான ஒரு விஷயம். நான் மணியை பற்றி திங்க் பண்ணும்போது எப்பயுமே ஹாப்பியான விஷயத்தை தான் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரியான வேர்ட்ஸை நீங்கள் ரிப்பீட் பண்ணும்போது என்ன நடக்கும்னா, மணியை பற்றின பெர்ஸ்பெக்டிவை உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டை கான்சியஸ் மைண்டை யூஸ் பண்ணி நீங்கள் மாற்றுறீங்க. அப்படி நீங்கள் ரிப்பீட்டடாக மாற்றும் போது என்ன ஆகுதுன்னா, மணியை பற்றி இருக்கக்கூடிய டோட்டல் ஐடியாவையும் உங்களோட சிஸ்டமில் நீங்கள் மாற்றுறீங்க. அப்படி மாற்றும் போது இந்த மணி என்னாகும், ஈஸியாக வர ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்மளுடைய ஆழ் மனதிலிருந்து தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படின்றப்போ இந்த ஆழ் மனதை மட்டும் நம்ம மாற்றிட்டாலே போதும், நம்மளுடைய லைஃப் ஆட்டோமேட்டிக்காக மாற ஆரம்பிக்கும். அப்போ மணி அப்படின்றது பியூர் எனர்ஜி. அப்போ இந்த எனர்ஜியை இந்த கான்சியஸ் மைண்டை யூஸ் பண்ணி நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டில் இம்ப்ரெஸ் பண்ணணும். சின்ன வயசில் இதுக்கு அகெயின்ஸ்டாக நம்ம ப்ரோக்ராம் பண்ணிட்டோம். மணி ஏர்ன் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். நான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒர்க் போனால் தான் என்னால் மணி ஏர்ன் பண்ண முடியும். ஸோ பிஸ்னஸ் நம்மளோட லைஃபுக்கு செட் ஆகாது, நம்மளோட ஃபேமிலிக்கு செட் ஆகாது. அந்த மாதிரி மற்றவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த மணியை பற்றி பேடான ஒரு ப்ரொஜெக்ஷனையோ இல்லை கஷ்டமான ஒரு ப்ரொஜெக்ஷனையோ இல்லை நெகட்டிவான ஒரு ப்ரொஜெக்ஷனையோ நம்மளுடைய ஆழ் மனதில் பதிய வச்சுட்டாங்க. இது நம்மளோட ஆழ் மனதை பதிஞ்சிட்டனால தான் இப்போ நமக்கு மணி ஏர்ன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது. அப்படியே நம்ம ஏர்ன் பண்ணிட்டோம்னா அது நம்மளை விட்டு ரொம்ப ஈஸியாக போயிடுது. அப்போ இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயத்தை நம்ம ப்ரோக்ராம் பண்ணோம்னா நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டை நம்ம கான்சியஸாக இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு சூஸ் பண்ணி நம்ம ரீப்ரோக்ராம் பண்ணுறோம். அப்போ இவ்வளோ நாள் நம்ம மற்றவங்களுடைய ப்ரோக்ராம்லேருந்து லிவ் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இந்த மொமெண்ட்லேருந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம நம்மளுடைய ப்ரோக்ராமை அதை செட் பண்ணி லிவ் பண்ண ஆரம்பிக்கணும். நம்மளோட லைஃப்பை நம்ம தான் லிவ் பண்ணணும், மற்றவங்க நம்மளோட லைஃப்பை லிவ் பண்ணக்கூடாது. அப்போ நம்ம லிவ் பண்ணணும்னா என்ன பண்ணணும், நம்ம எதை சூஸ் பண்ணுறோமோ அதை நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டில் இம்ப்ரெஸ் பண்ணி அதை நம்மளோட லைஃபாக க்ரியேட் பண்ணி நம்ம லிவ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ இது என்ன வேணாலும் நீங்கள் பண்ணலாம். மணி ஈஸியாக வரும் நீங்கள் பிலீவ் பண்ணிங்கன்னா மணி உங்களுக்கு ஈஸியாக வரும். அப்போ ஏன் எனக்கு வரலை? சின்ன வயசுலேருந்து நம்மளோட பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், சொசைட்டி, என்விரான்மெண்ட் இவங்க எல்லாருமே பணம் ஏர்ன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால தான் அதை நம்ம சின்ன வயசுலேயே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். நம்ம ஏதாவது ஒரு பொருள் கேட்டிருப்போம், அதை நமக்கு வாங்கி தராமல் போயிருப்பாங்க. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக பணம் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கஷ்டத்தில் நம்ம வளர்ந்துருக்கும் போது என்ன நடக்கும், ரிஜெக்ஷன் ஃபேஸ் பண்ணியிருக்கும் போது ஓ பணம் கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை போல், ரொம்ப கஷ்டம் போல் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்கும். நம்ம எங்கேயாவது கூட்டு போனால் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்போம், அது காசு இல்லை வாங்கி தராமல் விட்டுருப்பாங்க. அப்போ மணியை பற்றி நமக்கு என்ன ப்ரொஜெக்ட் ஆயிருக்கும், காசு இல்லை அப்படின்றதான் சப்கான்சியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ உங்களுக்கு இருபது வயசு, முப்பது, நாற்பது, ஐம்பது, நூறு வயசாக கூட இருக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாள், ஒரு ஏழு நாள், அடுத்து ஒரு இருபத்தி ஒரு நாள், அடுத்து ஒரு அறுபத்தாறு நாள், அடுத்து ஒரு நூற்றி முப்பத்தி ரெண்டு நாள், ஒரு ஆறு மாதம், இந்த மாதிரி நம்ம டைம் எடுத்து இந்த சப்கான்சியஸ் மைண்டை நம்ம ரீப்ரோக்ராம் பண்ணிட்டோம்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு செவன் டேஸில் ஒரு நல்ல ரிசல்ட் தெரியும், டுவெண்ட்டி ஒன் டேஸில் அதான் சிக்ஸ்டி சிக்ஸ் டேஸ் நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் நம்ம ரீப்ரோக்ராமிங் பண்ணணும். அப்படி பண்ணும்போது நீங்கள் ஒரு ஜாப்ல இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மணி ஃப்ளோ அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் எல்லாமே உங்களுக்கு ரிட்டர்ன் வர ஆரம்பிக்கும். அதுக்கான ஐடியாஸ் உங்களுக்கு வரும், அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய வேலை இந்த மாதிரி மணியை மணியில் இருக்கக்கூடிய பெர்ஸ்பெக்டிவை மாற்றணும். அதே மாதிரி மற்றவங்க யாராவது அதிக பணம் வச்சுருந்தாங்கன்னா அவங்க தப்பானவங்க அப்படின்னு சொல்லாமல், தப்பானவங்க கிட்ட தான் அதிக பணம் போகும் அப்படின்னு சொல்லாமல், உங்களுக்கு யாராவது ஆஃபர் பண்ணாங்கன்னா அதை வேணான்னு சொல்லாமல், நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல் போவீங்க, அவங்க பில் பே பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, இல்லை இல்லை நான் பே பண்ணுறேன் அப்படின்னு சண்டை போட்டு நீங்கள் பே பண்ணுறீங்கன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. இப்போ யூனிவர்ஸ் உங்களுக்கு அந்த இடத்துல கொடுக்கக்கூடியதை வேணான்னு சொல்கிறீங்க. அப்போ வேணான்னு சொல்லிட்டா மீதி விஷயத்தையும் யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்காம போயிடும். அதனால ஏதாவது உங்களுக்கு யாராவது ஆஃபர் பண்ணால் அதை ரிசீவ் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குறதோ சொல்லிட்டு சேர்த்து நம்ம ரிசீவ் பண்ணுறதும் பேலன்ஸ்டாக இருக்கணும். நம்ம கொடுக்கவும் செய்யணும், ரிசீவும் பண்ணணும். அப்போ நம்ம கொடுக்க மட்டும் செஞ்சுட்டு வாங்காமல் இருந்துட்டோம் அப்படின்னா நமக்கு அது நடக்காது. சில பேர் அதிகமாக ஹெல்ப் பண்ணிட்டு வாங்க மாட்டாங்க. அப்போ மணி ஃப்ளோ உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி சில பேர் கொடுக்க மாட்டாங்க, ஹோல்டு பண்ணி வச்சுருவாங்க. பேங்க் அக்கௌண்ட்லேயோ இல்லை வீட்லேயோ ஹோல்டு பண்ணி வச்சுருவாங்க. மணி அப்படின்றது ஃப்ளோ ஆகக்கூடிய ஒரு ஸ்டேட், ஒரு ரிவர் மாதிரி. அது ஃப்ளோ ஆனால் தான் அது கரெக்டாக நமக்கு ரிட்டர்ன் வந்து மல்டிப்ளாக வந்து சேரும். நம்ம ஹோல்டு பண்ணி வச்சோம்னா நமக்கு வராது. பாருங்க, ஹோல்டு பண்ணி வச்சா இந்த இதில் ஏர் போகுமா? போகாது, காற்று இதில் போகாது. அப்போ நான் அதை ரிலீஸ் பண்ணும்போது என்னாகும்? ஒரு ஃப்ளோ கிடைக்கும். இந்த மாதிரி தான் மணிக்கும். அதை நம்ம ரிலீஸ் பண்ணணும், நம்ம நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும், அதை தைரியமாக கொடுக்கணும், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இப்போ ஒரு தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு இருக்குன்னா அது ஹண்ட்ரட் ருபீஸில் நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். அது மல்டிப்ளை ஆகி உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். அது தௌசண்டாகவே உங்களுக்கு ரிட்டர்ன் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்? இந்த இடத்துல உங்களுடைய இன்டென்ஷன் பியூராக இருக்குது, நீங்கள் ஹெல்ப் பண்ணுற ஒரு மோட்டிவ்ல இருக்கீங்க அப்படின்றப்ப இந்த மணி ஃப்ளோ ஆகி ரிட்டர்ன் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணும்போது பயந்து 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 ஸ்பெண்ட் பண்ணாமல் ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எனக்கு எப்படியாவது ஒரு ஃபார்மில் ரிட்டர்ன் வரும். அண்ட் அந்த அமௌண்ட்டுக்கு கிடைக்கக்கூடிய சர்வீஸுக்கு thank you சொல்லுங்கள், ப்ராடக்ட்டுக்கு thank you சொல்லுங்கள். அப்படி சொல்லும் போது உங்களுக்கு என்ன ஆகும்? மணி ஃப்ளோ அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு லைஃப் லாங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான். அப்போ மணியை பற்றின பெர்ஸ்பெக்டிவை நல்ல விதமாக வச்சுக்கோங்க. மணி ஈஸியாக எனக்கு வரும், நான் மணியை ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஏர்ன் பண்ணுவேன். என்னோடய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் எப்பயுமே மணி இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரியான விஷயத்த நீங்கள் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. எனக்கு எப்பயுமே பிஸ்னஸில் ப்ராஃபிட் தான் வரும், ஜாபில் எனக்கு இன்க்ரிமெண்ட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அதிகமாக எனக்கு அமௌண்ட் வந்துக்கிட்டே இருக்கும், ஃப்ரீயாக அமௌண்ட் வரும், கிஃப்டாக அமௌண்ட் வரும். இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் என்னைக்கு ரீப்ரோக்ராம் ஆகுதோ அன்னைக்கு உங்களுக்கு மணி ஃப்ளோ ரொம்ப அதிகமாக இருக்கும். இது எப்போ நடக்கும், எப்படி நடக்குன்ற கொஸ்டினை நீங்கள் கேட்காதீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும். இது எப்போ நடக்கும்னு வெளியே ஃபோக்கஸ் பண்ணி தேடாதீங்க, இன்னும் நடக்கலை இன்னும் நடக்கலைன்னு திங்க் பண்ணாதீங்க. பர்ஃபெக்ட் டைம் வரும்போது அதுவே நடக்கும். உங்களோட வேலை ப்ராப்பராக ஃபீலிங்ஸோட இந்த ப்ராக்டிஸை பண்ணணும், அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட மொத்த லைஃப் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிரும். ஸோ நம்ம five days free law of attraction workshop வைக்க போகிறோம். Twenty seven, twenty eight, twenty nine, thirty, thirty first miss பண்ணாமல் அந்த ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது யூடியூப்பில் தான் கண்டக்ட் பண்ண போகிறோம். அந்த லிங்க்கை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னா மேனிஃபெஸ்ட் டு ரியாலிட்டி அப்படின்ற வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதில் அந்த லிங்க்ஸ் வரும். ஜஸ்ட் அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட மொத்த லைஃப் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிரும். இது கம்ப்ளீட்டாக எல்லாருக்குமே ஃப்ரீ தான். அண்ட் மிஸ் பண்ணாமல் டுவெண்ட்டி ஒன் டேஸ் லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஒன் டேஸ் வெறும் நைன்ட்டி நைன் தான். நம்மளோட லைஃப்பை கம்ப்ளீட்டாக மாற்றிடலாம். மார்னிங் ஒரு பேட்ச் அவைலபிளாக இருக்குது, ஈவினிங் ஒரு பேட்ச் அவைலபிளாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பதினஞ்சு கோர்ஸும் டூ டபுள் நைன் தான். இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Live plus course three ninety eight தான். ஸோ ஸ்பெஷல் ஆஃபர் இன்னும் ஃபியூ டேஸ் மட்டும்தான் அந்த ஆஃபர் எண்டாயிரம். சீக்கிரம் பை பண்ணிக்கோங்க. என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டிஸ்பிளேல இருக்குது. நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த டாப்பிக்கில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.